சிந்து நதி, இந்த நதியை எப்படி நம்ம சிம்பிளா மேப்பை வச்சு படிச்சு முடிக்கலான்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஓகேங்களா, இந்த சிந்து நதி எங்க உற்பத்தி ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியாவில் உற்பத்தி ஆகல, திபெத். ஓகேங்களா, திபெத்தில் ஓகேங்களா கைலாஷ் அப்படின்னு ஒரு மலைத்தொடர் இருக்கு. ஓகேங்களா, கைலாஷ் அப்படின்ற மலைத்தொடருக்கு பக்கத்துல, ஓகேங்களா, மலைத்தொடருக்கு பக்கத்துல ஒரு ஏரி இருக்கு. அந்த ஏரிக்கு பேரு மானசரோவர். ஓகேங்களா, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. திபெத்தில் கைலாஷ் அப்படின்னு ஒரு மலைத்தொடர் இருக்கு. அதுக்கு பக்கத்துல மானசரோவர் அப்படின்னு ஒரு ஏரி இருக்கு. அந்த ஏரிக்கு பக்கத்துல 5150 மீட்டர் ஓகேங்களா ஹைட்டு, ஓகேங்களா 5150 மீட்டர் உயரத்துல இந்த நதி உற்பத்தி ஆகுது. அப்படியே உற்பத்தி ஆகி என்ன பண்ணுதுன்னா பக்கத்துல இந்தியா தானே இருக்குங்களா, அப்போ அப்படியே இந்தியாக்குள்ள நுழையுது. நுழையும் போது இங்க ரெண்டு மலைத்தொடர் இருக்கு. ஓகேங்களா, மேல இருக்கிற மலைத்தொடர் லடாக், ஓகேங்களா, லடாக் மலைத்தொடர், கீழே இருக்கிறது ஜாஸ்கர் மலைத்தொடர். ஓகேங்களா, ஜாஸ்கர் அல்லது சாஸ்கர் எப்படி வேணாலும் எழுதிக்கலாம். மேல லடாக் மலைத்தொடர், கீழே ஜாஸ்கர் மலைத்தொடர். ரெண்டு மலைத்தொடருக்கும் இடையில இந்த சிந்து நதி பாயுது. ஓகேங்களா, இந்தியாவுக்கு பக்கத்துல இங்க பாகிஸ்தான் இருக்குங்களா, இங்க பாகிஸ்தான்ல சில்லார், ஓகேங்களா, சில்லார் ஞாபகம் வச்சுக்கோங்க. பாகிஸ்தான்ல எந்த பகுதியில நுழையுது? சில்லார் அப்படின்ற பகுதியில நுழைஞ்சு அப்படியே வந்து ஓகேங்களா இந்த இடத்துல அரபிக்கடல் வந்துருங்களா, இந்த இடத்துல வந்து அரபிக்கடல்ல கலந்துடுது. திபெத்துல உருவாகுது, இந்தியாக்குள்ள வருது. ரெண்டு மலைத்தொடர் இருக்கு, இந்த பக்கம் லடாக், இந்த பக்கம் ஜாஸ்கர். ரெண்டு மலைத்தொடருக்கு இடையில வந்து பாகிஸ்தான்ல சில்லார் அப்படின்ற இடத்துல நுழைஞ்சு பாகிஸ்தானுக்குள்ள நுழையுது. ஓகேங்களா, அப்படியே நுழைஞ்சு அப்படியே வந்து அரபிக்கடல்ல அரேபியன் சீல கலந்துடுது. ஓகேங்களா, இந்த சிந்து நதியோட மொத்த நீளம் எவ்வளோன்னு பார்த்தோம்னா இங்க ஸ்டார்ட் ஆகி ஓகேங்களா இங்க அரபிக்கடல்ல கலக்குதுங்களா, இங்க இருந்து அது உருவாகிற இந்த திபெத் வரைக்கும் 2850 கிலோமீட்டர். இல்லை, ஆனால் இந்தியாவில் மட்டும் இல்லை, இந்தியாவில் மட்டும் இந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகி இந்த இடத்துல முடிகிற இந்தியாவில் மட்டும் எவ்வளோ தூரம் பாயுதுன்னா 709 கிலோமீட்டர். ஓகேங்களா, 709 கிலோமீட்டர் தான் இந்தியாவில் பாயுது. கொஞ்சம் திபெத்லையும் அதுக்கப்புறம் மீதம் இருக்கிறத பாகிஸ்தான்லையும் பாயுது. ஓகேங்களா, இப்போ இந்த சிந்து நதியோட துணையாறுகள் ஓகேங்களா, நிறைய கிளையாறுகள் ஓகேங்களா, துணையாறுகள் எப்படி வேணாலும் சொல்லலாம், நிறைய கிளையாறுகளா பிரிஞ்சு என்ன பண்ணுது, ஒரு இடத்துல சேர்ந்துக்கும். ஓகேங்களா, அங்கங்க சேர்ந்துக்கும். இந்த துணையாறுகள் என்னென்ன அப்படின்னும் கேள்விகள் எக்ஸாம்ல வரும். என்னென்னு பார்த்தோம்னா ஜீலம் அல்லது ஜீலம் ஓகேங்களா, ஜீலம், ஜினாப் ஓகேங்களா, சினாப், அடுத்ததா ராவி, அடுத்ததா பியாஸ், அடுத்ததா சட்லஜ். ஓகேங்களா, இந்த துணையாறுகளை வச்சு கேள்விகள் வரும். சட்லஜ் ஓகேங்களா, இதுல சீனாப் இதுதான் என்னன்னா மிகப்பெரிய துணையாறு. ஓகேங்களா, ஞாபகம் வச்சுக்கோங்க, 5 துணையாறுகள் இருக்கு. ஜீலம், சினாப், ராவி, பியாஸ், சட்லஜ். ஓகேங்களா, இது ஒன்று ஒன்று அப்படியே கரெக்டாக வரும். ஜீலம், சினாப், ராவி, பியாஸ், சட்லஜ். இதுல சீனாப் என்பது மிகப்பெரிய துணையாறு. திபெத்தில் உற்பத்தி ஆகுது, அப்படியே இந்தியாக்குள்ள வருது. இந்த இடத்துல சில்லார், பாகிஸ்தான்ல சில்லார் அப்படின்ற பகுதியில் நுழையுது. இந்தியாவில் இந்த பக்கம் லடாக் மலைத்தொடர், இங்க பக்கம் ஜாஸ்கர் மலைத்தொடர், ரெண்டுத்துக்கு இடையில சில்லாருக்குள்ள அப்படியே பாகிஸ்தான்ல நுழைஞ்சு அரபிக்கடல்ல கலக்குது. ஓகேங்களா, துணையாறுகள் ஜீலம், சினாப், ராவி, பியாஸ், சட்லஜ். இதுல சீனாப் என்பது மிகப்பெரிய துணையாறு. மொத்த நீளம் 2850, இந்தியாவில் மட்டும் பாயிர நீளம் 709 கிலோமீட்டர். ஓகேங்களா, ஞாபகம் வச்சுக்கோங்க.